காட்டுமிராண்டித்தனமாக காவல்துறை அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. பெண்களை குண்டு கட்டாக தூக்கிட்டு போறீங்க, கையை பிடிச்சி பரபரன்னு இழுத்துட்டு போறீங்க. இது என்ன நடக்குதுன்னு பார்க்க வந்த அரசியல் கட்சிக்காரங்களை அல்லது தட்டி கேட்க வந்த அரசியல் கட்சிக்காரங்களை கைது பண்றீங்க. கடலூர் மாவட்ட மக்கள்லாம் நாங்கள் எழுந்துகிட்டே இருப்போமா? என்எல்சிக்காக எங்கள் நிலத்தை எடுப்பீங்க, சிப்காட்டுக்காக எங்கள் நிலத்தை எடுப்பீங்க, இங்கே தோல் தொழிற்சாலைக்காக எடுப்பீங்க. பெரியப்பட்டில் அற்புதமாக நெல் உளுந்து கொள்ளு விளையக்கூடிய அற்புதமான நிலையை நீங்கள் வந்து சாயப்பட்டறைக்கு எடுப்பீங்க சாய்மாவுக்காக. இப்போ இதெல்லாம் கேட்கறதுக்கு இந்த நாட்டில் நாதியே இல்லையா? காவல்துறையை கையில் வைத்துக் கொண்டு இந்த அகம்பாவதம் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்கிற ஆணவத்தோடு அதிகாரிகள் நடந்து கொள்கிறார்கள். பொதுமக்களை அச்சுறுத்தி பீதியை உண்டாக்கி அறுவடை செய்வதற்கு 3 மாத காலம் அவகாசம் தாருங்கள் என்று விவசாயிகள் கேட்டபோது கூட தர மறுத்து இந்த காட்டு மிராண்டித்தனத்தை ஏன் செய்தார்கள் என்று கேள்வி எழுப்புகிறேன். அப்பாவி பொதுமக்களை துன்புறுத்தலுக்கு செய்து கொலை மிரட்டல் விடுவது போல் இன்றைக்கு எங்களை காவல்துறை மிரட்டுகிறார்கள் என்று பொதுமக்கள் பதிவு செய்கிறார்கள். ஏன் இந்த மிரட்டல்? யாருக்காக நீங்கள் வேலை செய்கிறீங்க? மக்கள் தான் உங்களுக்கு எஜமானர்கள். மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்குகின்ற காவல்துறை, வருவாய்த்துறை ஏன் இவ்வளவு மோசமாக நீங்கள் இவ்வளவு ஒரு இரும்பு கரம் கொண்டு அந்த மக்களை அடக்கின்றீர்கள்? ஏன் வேல்முருகன் என்றால் ஏன் காவல்துறை அஞ்சுறீங்க? ஏன் வருவாய்த்துறை வேல்முருகன் என்றால் என்ன, நான் ஜனநாயக ஆள் தானே? ஆக இது ஒரு சர்வதிகார போக்கு மாதிரி கடலூர் மாவட்டத்தினுடைய நிர்வாகம் செயல்படுவதை ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த அப்பாவி மக்களுடைய அடிவயிற்றில் கை வைக்கிற இந்த அராஜக போக்கை தமிழக வாழ்வுரிமை கட்சி கண்டித்து முந்திரி மரங்களை வேரோடு புடுங்கி ராட்சத இயந்திரங்களை கொண்டு எரிச்சு எங்களுடைய குடலை புடுங்கின மாதிரி, எங்களுடைய நுரையீரலை புடுங்கின மாதிரி, எங்களுடைய இதயத்தை அப்படியே நீங்க கத்தி கொண்டு கீறி புடுங்கி வீசின மாதிரி வீசியிருக்கிறீங்களே, இந்த அநியாயத்தை அக்கிரமத்தை செய்வதற்கு அதிகாரம் தந்தது யார்? இதற்குரிய பதிலை தமிழக முதலமைச்சர், தமிழக வருவாய்த்துறை அமைச்சர், தமிழக வேளாண்மைத்துறை அமைச்சர், விவசாயத்துறை அமைச்சர் எனக்கு அளிக்க வேண்டும், இந்த மாவட்ட மக்களுக்கு அளிக்க வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக பாதிக்கப்பட்ட மக்களை திரட்டி, பாதிக்கப்பட்ட விவசாயிகளை திரட்டி, வீடு நிலங்களும் பட்டா கேட்டு போராடி இருக்கிற மக்களுடைய வீடுகளை இடித்து தரமட்டமாக்குற இந்த அநியாய அக்கிரமத்தை கண்டித்து மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். உங்களுக்கு தெரியும், மலையடி குப்பம், பெத்தனாங்குப்பம் போன்ற மலை கிராமங்களில் 200 ஆண்டுகளமாக அந்த மக்கள் அரசுக்கு சொந்தமான இடங்களை வாழ்ந்து வருகிறார்கள், விவசாயம் செய்து வருகிறார்கள், வீடு கட்டி வாழ்ந்து வருகிறார்கள். திடீரென்று அரசாங்கம் எந்தவித முன்னறிவிப்புமின்றி, அதுவும் இப்போ உங்களுக்கு தெரியும், பங்குனி, சித்திரை, வைகாசி இந்த 3 மாதம்தான் எங்களுடைய முந்திரிகள் ஆண்டுக்கு ஒரு முறை வருமானத்தை ஈட்டி தருகின்ற அந்த முந்திரி விவசாயத்தை நம்பி, வாழை போன்ற மணிலா போன்ற விவசாயத்தை நம்பி வாழ்கின்ற அந்த மக்கள் அந்த இடங்களில் பயிர் செய்திருந்த அந்த பச்சை வயல்களையும் பச்சை முந்திரிகளையும் வாழைகளையும் ராட்சச பொக்லின், ராட்சச ஹிட்டாச்சி மிஷின்களை கொண்டு வந்து வேரோடு புடுங்கி அவர்களை உயிரோடு வீதியில் வீசுவது போல் வீசியிருக்கிறார்கள். இது மிக கடுமையான கண்டனத்துக்குரியது. இது மிக கடுமையாக நான் கண்டிக்கிறேன். இந்த தமிழ்நாடு அரசு அல்லது தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எதற்காக காவலர்களை கொண்டு வந்து ஆர்டிஓ தாசில்தார்கள் அங்கு வந்து குவிக்கப்பட்டு திடீரென்று அந்த மக்களுடைய ஆண்டு அனுபவத்தில் இருந்த அவர்கள் எல்லாரும் பட்டா கேட்டு போராடி வராங்க. இந்த நேரத்தில் அந்த விவசாயத்தை இன்னைக்கு பல ஏக்கரில் அடியோடு விவசாயத்தை அழித்ததற்கான அடிப்படை காரணம் என்ன? ஒரு வெளிப்படைத்தன்மையோடு மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்ட கோட்ட ஆட்சியாளர்கள் இந்த இடத்தை இந்த தேவைக்காக நாங்கள் கையகப்படுத்துகிறோம் என்கிற எந்த அறிவிப்பும் வெளியிடவில்லை. எனதருமை பத்திரிகை ஊடக நண்பர்கள், இதுவரையில் அந்த இடம் எந்த நோக்கத்திற்காக அரசு இப்படி மக்களை அடித்து விரட்டி கைது செய்து பெண்களை குண்டுகட்டாக தூக்கி இவ்வளவு சித்திரவதைக்கு உள்ளாக்கி அந்த மக்களை கைது செய்துவிட்டு அந்த விவசாயத்தை பச்சை பசேல் இருக்கிற விவசாயத்தை அழிக்க வேண்டிய அவசியம் என்ன? அங்கே என்ன பொதுமக்கள் சொல்கிறாங்க, அங்கே வந்து தோல் இண்டஸ்ட்ரி கெமிக்கல் கம்பெனி வரப்போகுதுன்றாங்க, தோல் தொழிற்சாலை வரப்போகுதுன்றாங்க. எந்த மாதிரி தொழிற்சாலை, எந்த பெரும் கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு தாரை வார்ப்பதற்கு பன்னெடும் காலமாக வாழ்ந்து வருகின்ற கடலூர் மாவட்டத்தினுடைய பூர்வீகுடி மக்களை வேரோடு பீத்தி எறிவதற்கான காரணம் என்ன என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக ஊடக பத்திரிகை நண்பர்களுக்கு விளக்கமளிக்க வேண்டும். காட்டுமிராண்டித்தனமாக காவல்துறை அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு தொலைக்காட்சிகளிலே நான் பார்க்கிறேன், பெண்களை குண்டுகட்டாக தூக்கிட்டு போறீங்க, கையை பிடிச்சி பரபரன்னு இழுத்துட்டு போறீங்க. இது என்ன நடக்குதுன்னு பார்க்க வந்த அரசியல் கட்சிக்காரங்களை அல்லது தட்டி கேட்க வந்த அரசியல் கட்சிக்காரங்களை கைது பண்ணுறீங்க. இது என்ன நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னு எனக்கு தெரியல. உடனடியாக இதற்குரிய விளக்கத்தை தமிழக அரசு உடனடியாக வெளியிட வேண்டும். அங்கு நான் சட்டமன்றத்தில் கேட்டது ஒரு வேளாண்மை கல்லூரி வேண்டும் என்றேன். பாலூரையும் பாலூருக்கு அருகாமையில் இருக்கிற மலைப்பகுதியும் இணைத்து ஒரு வேளாண்மை கல்லூரி அறிவிப்பிற்கான வேண்டுகோளை நான் முன்வைத்தேன். அதை குறித்து நான் பரிசீலிக்கிறேன் என்று வேளாண்மைத்துறை அமைச்சர்கள் சொன்னார். ஒன்று, அந்த இடம் வேளாண்மை பல்கலைக்கழகம் வருவதற்காக எடுக்கிறீங்களா, இல்லை தோல் தொழிற்சாலை வருவதற்காக எடுக்கிறீங்களா, இல்லை கெமிக்கல் இண்டஸ்ட்ரி சிப்காட்டை நாசமாக்கி தெற்காசியாவிலே மனித இனம் வாழ்வதற்கு லாய்க்கற்ற இடம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற அதுபோன்று இன்னொரு தொழிற்பூங்கா என்கிற பேரை சிப்காட்டு கொண்டு வர போறீங்களா? ஏன் எல்லாவற்றையும் மறைக்கிறீங்க? மாவட்ட நிர்வாகம் ஏன் மறைக்குது? பொதுமக்களை அச்சுறுத்தி பீதியை உண்டாக்கி அறுவடை செய்வதற்கு 3 மாத காலம் அவகாசம் தாருங்கள் என்று விவசாயிகள் கேட்டபோது கூட தர மறுத்து இந்த காட்டு மிராண்டித்தனத்தை ஏன் செய்தார்கள் என்று கேள்வி எழுப்புகிறேன். ஏற்கனவே NLC நான் பேச்சுவார்த்தை சீஃப் செக்ரட்டரியோடு முதலமைச்சரோடு பேச்சுவார்த்தையில் 3 கட்டம் ஈடுபட்டு கொண்டிருந்த போது சேத்தியாத்தோப்பு பகுதியை ஒட்டிய நெல் வயல்களை அழித்தீர்கள்.
சென்னை உயர்நீதிமன்றம் தானாக அந்த வழக்கை விசாரித்து அதிலே உங்களை கண்டித்து அந்த பருவம் அறுவடை செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும், ஏன் இவ்வளவு அவசரம் காட்டுகிறீர்கள் என்று எச்சரித்து கண்டித்தது. ஏற்கனவே இந்த மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர், காவல் அதிகாரிகள் உயர்நீதிமன்றத்தினுடைய கண்டிப்புக்கு ஆளாகி இருக்கிறீர்கள். அப்படி இருக்கின்ற போது இன்றைக்கு மலையடியூர் குப்பம் உள்ளிட்ட பெத்தாங்குப்பம் உள்ளிட்ட இந்த பகுதிகளை இவ்வளவு அவசர அவசரமாக விவசாய நிலத்தை அழிக்க வேண்டிய அவசியம் என்ன? மூன்றாவது, என் தொகுதியில் அங்குச்செட்டிப்பாளையத்தில் ஆண்டாண்டு காலமாக வாழ்கின்ற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட அருந்ததிய மிக பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் அவர்களுடைய வீடுகளை எல்லாத்தையும் நீங்கள் இடிக்கிறீங்க. பண்ருட்டி டவுனில் 300 வீட்டை இடித்து தரமட்டமாக்கியிருக்கிறீங்க. நெல்லிக்குப்பம் பகுதியில் அங்கே இருக்கிற பூர்வீகுடி மக்களுடைய வீட்டை இடிக்கிறீங்க. இதெல்லாம் இந்த அதிகாரம் எல்லாம் உங்களுக்கு யார் கொடுத்தா? அரசு அதிகாரிகளை நான் கேட்கிறேன். இதையெல்லாம் குறித்து நான் சட்டமன்றத்தை பேசுகின்ற போது அதெல்லாம் நாங்கள் எங்கள் அரசு அவசரப்படாது, நாங்கள் மக்களுடைய குடியிருப்புகளுக்கு அப்படி முன்னெச்சரிக்கை இல்லாமல் அவங்களுக்கு மாற்று இடம் மாற்று வீடு கட்டி தராமல் எந்த குடியிருப்புகளையும் நாங்கள் காலி செய்ய மாட்டோம்னு சொன்னீங்க. விவசாயிகள் விளைநிலையத்தில் விவசாயம் செய்கிற விவசாயத்தை நாங்கள் அழிக்க மாட்டோம்னு உயர்நீதிமன்றம் சுட்டி காட்டிய போது தமிழ்நாடு அரசு அட்வொகேட் ஜெனரல் சொன்னாங்க. இன்றைக்கி எந்த அடிப்படையில் இன்றைக்கி இந்த மலைப்பகுதியில் எங்களுடைய மலை கிராமத்துடைய விவசாயத்தை நீங்கள் அழிச்சிங்க? ஆண்டுக்கு ஒரு முறை வருமானத்தை ஈட்டி தருகிற எங்கள் முந்திரி மரங்களை வேரோடு பிடுங்கி ராட்சத இயந்திரங்களை கொண்டு எரித்து எங்களுடைய குடலை பிடுங்கின மாதிரி, எங்களுடைய நுரையீரலை பிடுங்கின மாதிரி, எங்களுடைய இதயத்தை அப்படியே நீங்கள் கத்தி கொண்டு கீறி பிடுங்கி வீசின மாதிரி வீசியிருக்கிறீங்களே. இந்த அநியாயத்தை அக்கிரமத்தை செய்வதற்கு அதிகாரம் தந்தது யார்? இதற்குரிய பதிலை தமிழக முதலமைச்சர், தமிழக வருவாய்த்துறை அமைச்சர், தமிழக வேளாண்மைத்துறை அமைச்சர், விவசாயத்துறை அமைச்சர் எனக்கு அளிக்க வேண்டும், இந்த மாவட்ட மக்களுக்கு அளிக்க வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக பாதிக்கப்பட்ட மக்களை திரட்டி, பாதிக்கப்பட்ட விவசாயிகளை திரட்டி, வீடு நிலங்களும் பட்டா கேட்டு போராடி இருக்கிற மக்களுடைய வீடுகளை இடித்து தரமட்டமாக்குற இந்த அநியாய அக்கிரமத்தை கண்டித்து மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். அதே போன்று இங்கே நான் சொன்ன லெதர், கெமிக்கல் இது போன்ற நிறுவனங்கள் வந்தால் இன்றைக்கு பசுமை தாயகம் அமைப்பு வச்சு நடத்துகிற இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே இதற்காக தொடர்ந்து குரல் கொடுத்திருப்பதை நான் வரவேற்கிறேன். அதே போன்று இன்றைக்கு பச்சை தமிழகம் என்ற அரசியல் கட்சியும் பச்சை தமிழகம் என்கிற ஒரு கிரீன் மூவ்மெண்ட் அமைப்பை நடத்துகின்ற எங்களுடைய தோழர் சுப உதயகுமார் அவருடைய வழிகாட்டலோடு அங்கே எந்தவித நாசகர திட்டங்கள், அது லெதர் தொழிற்சாலையோ கெமிக்கல் இண்டஸ்ட்ரியோ மக்களுடைய கருத்தறியாமல் மக்களுடைய ஒப்புதல் பெறாமல் எந்த தொழிற்சாலைகளையும் அந்த பகுதியை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இதையெல்லாம் குறித்து நாங்கள் பாதிக்கப்பட்ட நான் சொன்ன இந்த மூன்று பகுதி மக்களோடு தோழர் சுப உதயகுமாரன் அவர்களும் நானும் நேரடியாக அவர்களை சந்தித்து அவருடைய கருத்தை அறிந்து அடுத்தடுத்த கட்ட வீரியமான போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம். இந்த ஊடக பத்திரிகையாளர் ஊடாக நான் தமிழக அரசை, தமிழக முதலமைச்சரை கேட்டுக்கொள்வது, உங்களுக்கு தெரியாமல் இங்கு அப்பாவி மக்கள் விவசாய நிலங்கள் கைவிக்கிறார்கள்.
சட்டமன்றத்தில் நான் கேட்கிற போது சில செய்திகளை பதில் சொல்கின்ற போது அமைச்சர் பெருமக்கள் முதலமைச்சருக்கு சில விஷயங்கள் தெரியவில்லை. ஆக முதலமைச்சருக்கு தெரியாமல், முதலமைச்சர் அனுமதி அளிக்காமல் இப்படி விவசாய நிலங்கள் மீது இன்றைக்கு ராட்சத இயந்திரங்களை ஓட்டுவது, விவசாய பயிர்களை பிடுங்கி எறிவது, விவசாய மரங்களை பிடுங்கி எறிவது, ஆண்டாண்டு காலமாக வாழ்கின்ற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்களுடைய வீடுகளை நீங்கள் புல்டோசரை கொண்டு இடித்து நிரவுவது, இது எல்லாம் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக நாட்டில் ஜனநாயக அரசுக்கு அழகா என்பதை தயவு செய்து நம்முடைய முதலமைச்சரும் அமைச்சர்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கு துணை போன அதிகாரிகள் எவராக இருந்தாலும் அப்பாவி பொதுமக்களை துன்புறுத்தலுக்கு செய்து கொலை மிரட்டல் விடுவது போல் இன்றைக்கு எங்களை காவல்துறை மிரட்டுகிறார்கள் என்று பொதுமக்கள் பதிவு செய்கிறார்கள். ஏன் இந்த மிரட்டல்? யாருக்காக நீங்கள் வேலை செய்கிறீங்க? மக்கள் தான் உங்களுக்கு எஜமானர்கள். மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்குகின்ற காவல்துறை, வருவாய்த்துறை ஏன் இவ்வளவு மோசமாக நீங்கள் இவ்வளவு ஒரு இரும்பு கரம் கொண்டு அந்த மக்களை அடக்கின்றீர்கள்? வானராயபுரத்தில் எல்லா கட்சி எம்எல்ஏக்கள், எல்லா கட்சி மாவட்ட செயலாளர்களும் பாதிக்கப்பட்ட பகுதியை வந்து பார்க்கறதுக்கு சேர்மனாக இருக்குது, மைக் இருக்குது. ஆனால் நான் பாதிக்கப்பட்ட பகுதியை பார்க்கறதுக்கு போகும்போது உடனடியாக சேர்மனெல்லாம் நூற்றுக்கணக்கான காவலர்கள் குறிக்கப்பட்டு பிச்சு எறிகிறீங்க. ஏன் வேல்முருகன் என்றால் ஏன் காவல்துறை அஞ்சுறீங்க? ஏன் வருவாய்த்துறை வேல்முருகன் என்றால் என்ன? நான் ஜனநாயக ஆள் தானே, நான் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தானே, ஒரு தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி தலைவர் தானே, அங்கே போராடுகின்ற அந்த மக்களை சென்று சந்திப்பதற்கு எனக்கு இந்த ஜனநாயக நாட்டில் உரிமை இல்லையா? அப்போ ஏன் இப்படி அவசர அவசரமாக அந்த பந்தலை பிச்சு எறியணும்? வானராயபுரத்தில், தென்குத்தில், தென்குத்து புதுநகரில். அப்போ திட்டமிட்டு நீங்கள் அங்குச்செட்டிப்பாளையத்தில் நான் தொகுதி எம்எல்ஏ, எனக்கு ஒரு செய்தியே கிடையாது, எனக்கு ஒரு முன்கூட்டி அறிவிப்பு இல்லை. என்கிட்ட சொல்லியிருந்தா நான் என் மக்கள்கிட்ட போய் பாதுகாப்பாக இருங்க, வாங்க, இது தடுப்பு இருக்கு, நம்ம எல்லாரும் சேர்ந்து முதலமைச்சரை பார்க்கும், அமைச்சரை பார்க்கும், கலெக்டரை பார்க்கணும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருப்போம். ஆக இது ஒரு சர்வதிகார போக்கு மாதிரி கடலூர் மாவட்டத்தினுடைய நிர்வாகம் செயல்படுவதை ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கடந்த காலத்தில் மிகப்பெரிய போராட்டங்களை கடலூர் மாவட்டம் சந்தித்திருக்கிறது. ஆதலால் இந்த அப்பாவி மக்களுடைய அடிவயிற்றில் கை வைக்கிற இந்த அராஜக போக்கை தமிழக வாழ்வுரிமை கட்சி கண்டித்து இதற்கு தமிழ்நாடு தழுவிய மிகப்பெரிய போராட்டங்களை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுப்போம். சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற நம்முடைய அருமைத்தோழர் சுப உதயகுமாரன் போன்ற, பூவுலக நண்பர்கள் சுந்தரராஜன் போன்ற எண்ணற்ற இந்த சமூகத்தை நேசிக்கிற, இப்போ உங்களுக்கு தெரியும் ஜஃபர் அலி என்று சொல்லக்கூடிய புதுக்கோட்டையிலே மணல் மாபியாக்களுக்கு எதிராக போராடியவர் இன்றைக்கு லாரி ஏற்றி படுகொலை செய்திருக்கிறார். அந்த படுகொலையை சிபிசிஐடி விசாரணைக்கு வேண்டும் என்று அடுத்த 24 மணி நேரத்தில் போராட்ட களத்தில் நின்று போராடி நான் டிஜிபி அவர்களை சந்தித்து, உள்துறை செயலாளர் போன்ற உயர் முதலமைச்சர் அலுவலகத்துடைய செயலாளர்களை சந்தித்து ஒரு வற்புறுத்தினுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கு சிபிசிஐடி விசாரிக்கப்பட்டிருக்கிறது, உத்தரவிடப்பட்டிருக்கிறது. குற்றவாளிகள் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
அதில் இன்றைக்கு தாசில்தார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு யாரெல்லாம் இந்த கனிம வள கொலைக்கு உடந்தையாக இருந்தார்களோ அவர்கள் சட்டத்தில் முன்னிறுத்தி இந்த கொலை வழக்கின் கீழ் தண்டிக்கப்பட வேண்டும். அதே மாதிரி இந்த மலையடி கிராமத்தில் இத்தனை நூற்றுக்கணக்கான ஏக்கரை கையகப்படுத்தி கனிம கொள்ளை நடைபெறுவதாக இருக்கிறது என்ற ஒரு தகவல் வருகிறது. அப்ப அந்த கனிம கொள்ளையை ஈடுபட போகின்ற பெரும் முதலாளி யார்? அவனுக்கு ஆதரவாக ஏற்கு அத்தனை காவல்துறை அத்தனை வருவாய்த்துறை நேற்று குவிக்கப்பட்டார்கள். இதற்கெல்லாம் ஒரு வெள்ளை அறிக்கை, விவர அறிக்கை வெளியிட வேண்டும். நாங்கள் கடலூர் மாவட்ட மக்கள்லாம் நாங்கள் எழுந்துக்கிட்டே இருப்போமா? என்எல்சிக்காக எங்கள் நிலத்தை எடுப்பீங்க, ஷிப்கார்டுக்காக எங்கள் நிலத்தை எடுப்பீங்க, இங்கே தோல் தொழிற்சாலைக்காக எடுப்பீங்க. பெரியப்பட்டில் அற்புதமாக நெல் உளுந்து கொள்ளு விளையக்கூடிய அற்புதமான நிலையை நீங்கள் வந்து சாயப்பட்டறைக்கு எடுப்பீங்க சாய்மாவுக்காக. இப்போ இதெல்லாம் கேட்கறதுக்கு இந்த நாட்டில் நாதியே இல்லையா? இது எல்லாம் இங்கு ஜனநாயக சக்திகள் ஒன்று கூடி போராடுவதற்கான அந்த போராடுவதற்கான வாய்ப்பும் சூழலுமே நீங்கள் ஏற்படுத்தி தராம காவல்துறையை கையில் வைத்துக் கொண்டு இந்த அகம்பாவதம் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்கிற ஆணவத்தோடு அதிகாரிகள் நடந்து கொள்கிறார்கள். இதையெல்லாம் முதலமைச்சர் உடனடியாக தடுத்து நிறுத்தி எமது மக்கள் இந்த மண்ணில் ஆண்டாண்டு காலமாக இந்த பூர்வீக மக்கள் சொந்த நிலத்தில் நிம்மதியாக உழைத்து தங்கள் விவசாயத்தை நம்பி வாழ்கின்ற மக்களை நிம்மதியாக வாழ விடுங்க அப்படி என்ற வேண்டுகோளை என்னுடைய தாய் நிலமான சொந்த இந்த விவசாய பூமியிலிருந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கும் தமிழக அரசுக்கும் வேண்டுகோளாக முன்வைக்கிறேன். இதை மூன்றையும் இந்த அடாவடி அட்டூழிய கைப்பற்றலை நிறுத்த வேண்டும். இந்த மூன்று கிராம சார்ந்த மக்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமூக தீர்வை எட்டிவிட்டு தான் அவர்கள் கேட்கின்ற இழப்பீடு, என்எல்சி சம்பந்தமானவர்கள் வீட்டுக்கு ஒருவருக்கு நிரந்தர வேலை, ஏக்கர் ஒன்றுக்கு 1 கோடி என்ற கோரிக்கை. அதே போல் மலடி கிராமத்து மக்கள் பட்டா கேட்கிறார்கள், பட்டா கொடுங்க. அதே மாதிரி இன்றைக்கு அங்குச்செட்டிப்பாளையத்தில் அங்கே இருக்கிற அந்த மக்கள் பட்டா கேட்குறாங்க, பட்டா கொடுங்க, அவங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க. சட்டமன்றத்தில் என்னுடைய கேள்விக்கு தானே சொன்னீங்க, எந்த ஒரு வீட்டையும் நாங்கள் இடித்து தரமட்டம் ஆக்க மாட்டோம், அவர்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்து விட்டு வீடை தந்துவிட்டு தான் நாங்கள் வீட்டை இடிப்போம்னு சொன்னீங்க. இப்போ எப்படி நீங்கள் இடிக்கிறீங்க? இப்போ இதெல்லாம் கேட்பதற்கு யாரும் இல்லைன்ற நினப்பா இங்கே இருக்கிற மாவட்ட அதிகாரிகளுக்கு? உங்களுக்கு யார் உத்தரவு போட்டா? அது சட்டமன்ற உறுப்பினர் நான் கேட்குறேன், எனக்கு பதில் சொல்லுங்க. அதனால் உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர், இந்த மாவட்டத்துடைய தலைவர் இதற்கு உரிய விளக்கத்தை அளிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய போராட்டத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி முன்னெடுக்கும் என்பதை இதன் மூலமாக அறிவிக்கிறேன்.